வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
ஐயா, நாங்கள் அரக்கோணம் மாவட்டத்துலேருந்து அரக்கோணத்துலேருந்து பேசுகிறோங்க ஐயா.
உங்க பேர் சொல்லுங்க.
முருகானந்தம்.
சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஐயா, இப்போ ஐயா என்ன தப்பு பண்ணாரு அவரு?
ம்.
அவர் வந்து நான் ஒரு 2 கோடி மக்களுக்கு வந்து நேராக வந்து ஒரு ஆதரவு திரட்டணும்னு பார்த்தாரு அவரு.
சரிங்க.
அந்த ஒரு ப்ராப்ளத்தால அவர் கைது பண்ணாரு.
ம் ம்
கைது பண்றதா இருந்தா நேராக வந்து இப்போ மீட்டிங் ஒன்று போட்டார்ல மாமல்லபுரம், அங்கே வந்து கைது பண்ணிக்கலாம்ல.
ம் ம்
ஏங்க ஏங்க கைது பண்ணல?
ம் ம். சரி ஐயா, உங்களுடைய அரக்கோண பகுதிகளில் நிலைமை எப்படி இருக்கு?
ஏன்?
அரக்கோண பகுதிகளில் எப்படி இருக்கு நிலைமை எப்படி இருக்கு?
இங்கே பரவாயில்லைங்க ஐயா, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவ்வளோதான்.
இல்லை யாரையும் கைது செய்திருக்காங்களா முன்னெச்சரிக்கையா?
முன்னெச்சரிக்கை எதுவும் கைது பண்ணலைங்க. ஒரு 5 பேர் கைது பண்ணிக்கிறாங்க.
ம் ம்.
ஒன்று அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளலாம் போகல, ஒன்றும் போகல.
உங்கள் பகுதிகளுக்கு வரக்கூடிய பேருந்துகள்லாம் முழுமையாக வந்து கொண்டிருக்கிறதா?
வந்து கொடுத்து அந்த கவர்மெண்ட் பஸ் மட்டும் வந்து வந்தது ஐயா.
ம் ம் ம். நன்றிங்க நன்றிங்க, உங்களுடைய கருத்துக்கு நன்றிங்கய்யா. அடுத்து ஒரு நேர் தொடர்பில் இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம். மக்கள் வணக்கம்.
சார் மக்கள் சார் வணக்கம் சார்.
ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
சார் நான் நிமிலிலிருந்து பிரபுன்னு, தமிழக மாணவர் சங்க செயலாளர்.
ம். சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
சார் இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப பதட்டமா இருக்கு சார்.
நெமிலிலையா?
ஆமாங்க சார்.
நெமிலினா ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல இருக்கிற நெமிலி அதுவா?
இல்லைங்க சார், இங்கே அரக்கோணம் பக்கத்தில்.
அரக்கோணம் பக்கத்துல. சரி.
ஆமாங்க சார். ஏன்னா இப்போ Ayya Arrest பண்ணனால தமிழகத்தையே காக்கிற ஒரு கடவுள் அது.
சரிங்க.
எல்லா சமுதாயத்துக்கும் காக்கிறவர்.
ம்
அதனால அவரே அரெஸ்ட் பண்ணா இப்போ மக்களுக்கு வேற யாருங்க
ம்
ஒரு நம்பிக்கையே இல்லாம எதுவுமே இல்லாம ஒரு மாநில தலைவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க குரு அண்ணனை.
ம் ம்
அமைச்சர் கல்வி போயிட்டு வந்த மருத்துவர் ஐயா அவரே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம் ம்
எந்த ஒரு காரணமும் இல்லாம ஒரு
ம் ம்
ஒரே சமுதாயத்தை ஒரு சமூகத்துக்காகிறதுக்கு மட்டும் ஒரு சமுதாயத்தை பெரும்பான்மையான சமுதாயத்தை ஒரு சீரழிக்கிறாங்க, அழிக்கிறாங்க
ம். இல்ல, அரசோட இந்த நடவடிக்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார்.
அரசாங்கத்தோட இந்த நடவடிக்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார் அரசாங்கம் பண்றது வந்து ஒரு தலை பட்சமா பண்ணுது.
ம்
அரசாங்கம் வந்து ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை அடக்கிற நினைக்கிறவங்க
ம்
ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறேன். எல்லா ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா பெரும்பான்மை ஆளுனா சிறுபான்மை ஆதரிக்கப்பட வேண்டும்.
ம்
ஆனா இந்த தமிழ்நாட்டுல மட்டும் சிறுபான்மை ஆளுது, பெரும்பான்மை எல்லாம் அடங்கி அடிமையா அவங்களுக்கு அடிமைத்தனமா இருக்குது எல்லாருமே.
ம் ம்.
ஒரு
நன்றிங்கய்யா, நன்றிங்க, உங்களுடைய கருத்துக்கு நன்றிங்கய்யா. அடுத்த ஒரு நேர் தொடர்புல இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், நான் திருவையாறுலேருந்து சிவகணேஷ் பேசுறேங்க.
ம். சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
என்னுடைய ஒரே ஒரு கேள்விங்க.
ம் ம்.
இங்க நம்ம சென்னை, இந்தியா முழுவதும் ஒரு இந்த ஐபிஎல்னு ஒரு கிரிக்கெட் சூதாட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு.
சரிங்க.
அதுக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ கணக்கடங்காத போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
சரிங்க.
சரிங்க.
ஆனா கணக்கடங்கால 25 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடுற இடத்துக்கு ஏன் ஒரு சரியான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல?
ம் ம் ம்
அதுதாங்க என்னுடைய தாழ்மையான கேள்விங்க.
ம் ம்
இன்னொன்னு, இந்த ஒரு ஐயா வந்து ஒரு விஷயத்துக்காக போராடிட்டு இருக்காருங்க.
சரி சரி
இந்த ஒரு சில ஒரு இனத்தை ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் வந்து சில வன்னிய மக்களை, வன்னிய இனத்தவர், மற்ற மேற்கழுத்த மற்ற இனத்தவர்கள் எல்லாம் காதலிங்க அந்த போர்வையால வந்து ஒரு தவறான இது செஞ்சிட்டு இருக்காங்க.
சரிங்க. ஆ சரிங்க. ம் ம்
அதை வந்து ஐயா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
இதனால பாதிக்கப்படுறது அதிகமா பாதிக்கப்பட்டவங்க இல்ல, பத்திரிகையாளர் குடும்பங்களுக்கும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
அதுதான் நல்லாவே தெரியும் பத்திரிகையாளர் குடும்பங்களுக்கெல்லாம், பத்திரிகையாளர்களுக்கெல்லாம்.
ம் ம் ம்
அந்த பத்திரிகையாளர்கள்லாம் இந்த நேரத்துல வந்து ஐயாவுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும்னு நான் கேக்குறேங்க.
ஐயா, நீங்க இப்ப திருவையாறுல இருந்து பேசுறதுனால ஒண்ணு கேக்குறேன். அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் செல்வராஜுங்கிறவர் இறந்திருக்கிறாரு.
ஆமாங்க.
அவருடைய இறப்பை வந்து அரசு வந்து வாகன விபத்துன்னு சொல்லியிருக்கு.
ஆமாங்க.
இந்த சூழ்நிலையில அந்த பகுதிகளோட நிலைமை எப்படி இருக்கு?
மக்கள் வந்துங்க கொதிச்சிருக்காங்கங்க.
ம் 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 ம்
இது எப்படி தெரியுமா இருக்குங்க? அதாவது இந்த தமிழ்நாட்டு மக்கள்ங்கிறது யாருன்னா முதலமைச்சரோட குழந்தைங்க மாரி தான். தான் குழந்தை இறந்ததையே விபத்துன்னு சொல்ற ஒரே தாய் வந்து இந்த அம்மா மட்டும்தாங்க.
ம் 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 சரிங்க ஐயா, சரிங்க. உங்களுடைய கருத்து பதிவு செய்யப்பட்டது. அடுத்த நேயர் தொடர்புல இருக்கிறாங்க, கேட்போம். மக்கள் வணக்கம். மக்கள் வணக்கம். ஐயா தொடர்புல இருக்கிறேன். உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறேன்னு சொல்லுங்க.
கோயம்புத்தூர்ல இருந்துங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
ராஜ்குமார்,
சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் சங்கம்.
சொல்லுங்க ஐயா.
தெலுங்கின மக்களுக்கு நடைபெற்ற அநீதிகளை எல்லாம் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கேட்காத பட்சத்தில்
ம் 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 ம்
மற்றும் கோவை மாவட்டத்துல
ம் ம்
மேட்டுப்பாளையத்துல
சரிங்க.
கவுண்டனை விட்டு கவுண்டச்சியை கட்டு
ம் ம்
அப்படின்ட்டு ஒரு வாலிபர், ரஜினி என்கின்ற வாலிபர், ஒரு கட்சியை சேர்ந்தவர், ஜாதி வெறி தூண்டும் அளவுக்கு பேசியவர்களை எல்லாம் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. இதற்கும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திலும் கூட நாங்க அதுக்குண்டான புகார் மனுலாம் கொடுத்திருந்தோம். இதுவரைக்கும் கைது நடவடிக்கை இல்லை. சாதாரண ஒரு கட்சியை சேர்ந்தவருக்கு அது அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கெல்லாம் ஆதரவு கரம் நீட்டிய டாக்டர் உணர்வுகளை வெளிப்படுத்திய அவர்களை மட்டும், டாக்டர் ஐயா அவர்கள் மட்டும் கைது செய்வதற்கு என்ன காரணம்? நாங்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடாதா?
மிகவும் வேதனையாக இருக்கின்றது.
நன்றிங்க ஐயா.
அவர்களுக்கெல்லாம் தீப்பந்தம் எழுந்து கொண்டு அவர்களெல்லாம் வந்து வலம் வரும் காலங்களில் எங்களை பயமுறுத்தும் வண்ணத்தில் எங்களுக்கு, எங்கள் சமூக மக்களுக்கு அமைதியான முறையில் ஆதரவு நீட்டிய வெறி தூண்டாத அளவுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் பட்சத்தில் அவர்களை கைது செய்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றிங்க ஐயா. ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமல்ல, யாருக்கேனும் பிரச்சனை ஏற்பட்டாலும் அங்கே முன்னின்று பிரச்சனை தீர்க்கக்கூடியவர் தான் மருத்துவர் Ramadoss ஐயா அவர்கள் என்று அவருடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சாதியை தூண்டக்கூடிய வகையில் பேசியவர்களை எல்லாம் அரசு விட்டுவிட்டு ஏன் ஐயா அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்ற கருத்தை அவர் கேட்டிருக்கிறாரு. இன்னும் நேயர் தொடர்புல இருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம்
ஐயா வணக்கம்
ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா. பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேங்க, ரமேஷ் பேசுகிறேன்.
சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஐயா, இவங்க சட்ட ஒழுங்கு காப்பாற்றுறோம் காப்பாற்றுறோம்னு சொல்லி மருத்துவர் ஐயாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க, குரு ஐயாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன், சட்ட ஒழுங்கு காப்பாற்று இதுதான் முறையா? இப்போ இவங்க அரெஸ்ட் பண்ணுறதால இன்னும் இருக்கிற பிரச்சனையை வந்து இவங்க வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க வந்து முதல்ல வந்து அதை என்ன சால்வ் பண்ண போறாங்க, அதை வச்சுட்டு சும்மா ஆவுனா இவங்க யார் ஜாதி கட்சி பற்றி நான் தப்பாக பேசுறேன், எல்லாமே பேசிட்டு அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க.
ம் ம் ம்
அரசியல் ஆதாயத்துக்காக இவங்க பேசுறதெல்லாம் ரைட்டுன்னு சொல்லி என்ன மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. மேல மேல இவங்க என்ன செய்யறாங்கன்னா மேல மேல இந்த இனத்தை அழிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்களே தவிர இவங்க கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இப்பதாங்க இன்னும் முன்ன விட அதிகமா அந்த உணர்வு ரீதியா வெளில வந்துட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இது ஒரு தப்பான பார்வை. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்க முதல்ல வந்து அந்த சாலையில வந்து முதல்ல மதுக்கடை மூடி இருக்கலாம், இல்ல அங்க பிரச்சனை ஏற்கனவே போன வருஷம் ஆயிருக்கு, பிரச்சனை வந்து இவங்க முன்னாடியே போலீஸ் கொடுத்துருக்கலாம், அந்த பக்கத்துல இருக்கிறவங்க வார்ன் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு.
ம் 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 ம்
ஒரு திருவிழாக்கு அவங்க போறாங்க, வெளியூர் ஜனங்க போறாங்க. அதுல வந்து என்னன்னாங்க, வெறும் வன்னியர் சமுதாயம் மட்டும் போல, எல்லா மதத்துக்கும் எல்லா சமூகத்துக்கும் போறாங்க.
ம். சரிங்க.
போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு போறாங்க. ஐயா என்ன சொல்றாங்க, என்ன வார்த்தை சொல்றாங்க.
ம்.
இது வரைக்கும் ஐயா வந்து சொன்ன வார்த்தை என்னன்னா, குடிக்காதீங்கன்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
ஐயா இப்போ ஸ்கூல்ல ஒரு 100 பேர் கூட்டு போறோம், அதுல வந்து கண்டிப்பா ஒரு 20 பேர் தப்பு பண்ணா ஐயா வந்து அதுக்காக வந்து தப்பு பண்றவங்களை போய் அதை மட்டும் காட்டிட்டீங்களே, சரி கொலை பண்ணிடலாமா, கொலை பண்ணி அது யாராவது ஒருத்தராவது யாராவது பேசியிருக்காங்க அதை பத்தி எதுவுமே பேசல.
ம் ம்.
நம்ம கலவரம் நடந்த கலவரம் அதை பத்தி தான் பேசுறாங்க தவிர இவங்க உணர்வு ரீதியாவோ மன ரீதியாவோ இவங்க செய்யறாங்க.
சரிங்க. ம்
எங்க வன்னியர் சமூகத்தை வந்து ஒழுங்குபடுத்தி எடுத்துட்டு போறாங்க.
ம்
இவங்க இதை பண்றதால அரசியல் ஆதாயம் தேடிக்கலாம்னு இவங்க நினைக்கிறாங்க.
ம் ம்
ஆனா உண்மையிலே பார்த்தா முன்னாடி விட இப்ப அதிகமா தான் இருக்கு. இவங்க இன்னும் இன்னும் அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்
இன்னமும் தேவையில்லாத அவங்க மேல வந்து கேச போட வேண்டியது, குரு தேவையில்லாத கேச போட வேண்டியது, சின்ன பெரிய போட வேண்டியது, இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உணர்வு ரீதியா மன ரீதியா ஏடிஎம்கே எங்க ஏடிஎம்கே இதே வன்னியர் சமூகம் இருக்காங்க, டிஎம்கே வன்னியர் சமூகம் இருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ வந்து இதே விஜயகாந்த் கட்சியில இப்போ இவங்க பண்றதால எல்லாமே வன்னியர் வந்து ஒருங்கிணைந்து வழி பண்றாங்க.
ம்.
அது ரொம்ப நல்லதும் கொண்டு தான் நினைக்கிறேன் நான்.
நன்றிங்க ஐயா. அரசின் இந்த அடக்குமுறைகள் கூட இன்னும் ஒன்றிணைவதற்கு எங்களுக்கு வாய்ப்பாக இருக்குங்கிற மாதிரி ஒரு நேயர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். மக்கள் வணக்கம்.
மக்கள் வணக்கங்க.
ஐயா எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
திருச்செங்கோட்டிலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் சீனிவாசங்க.
உங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இந்த மரக்காணம் பிரச்சனைங்க.
ம்.
நான் பார்த்தீங்களா இங்கே நான் வந்து எந்த சமுதாயத்துக்கும் சேர்ந்தவங்க, அந்த ரெண்டு பிரச்சனைக்கு உண்டான சமுதாயத்தை.
சரிங்க.
ஆனால் இப்போ அங்கே ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பக்கமும் இருந்தும் அந்த மாநாட்டுக்கு வண்டி போகுங்க.
ம். சரிங்க.
ஆனால் மரக்காணத்தில் மட்டும் பிரச்சனை திட்டமிட்டு செய்கிறாங்க அப்படின்னா திட்டமிட்டு செஞ்சிருந்தா எல்லா பக்கத்துலையும் எல்லா அந்த ஊர்லையும் அடிச்சிருக்கணும் மாநாட்டுக்கு போனீங்க.
ம். சரிங்க. ம் ம் ம்.
ஆனால் அந்த ஊரில் மட்டும் நடந்திருக்குன்னா அந்த ஊருக்காரங்க தான் திட்டமிட்டு ஏதாவது செஞ்சிருக்கணும்.
ஓ, சரி சரி சரி. ம்
இந்த மாநாட்டுக்கு போனீங்க திட்டமிட்டு செய்யறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லைங்க.
ம் ம்
இது பொதுவான கருத்துங்க. அதே மாதிரி எங்கள் ஊரில் பார்த்தீங்களா, நான் தறி வச்சு நடத்துறேங்க, எனக்கு 100 தறி ஓடுதுங்க.
ம் ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த தறி ஓட்டுற நல்லா ஓட்டிட்டு இருக்கிறவங்களா ஒரு கும்பல் வந்து நீங்கள் 1 லட்ச ரூபா பாக்கி வாங்கியிருக்கீங்களா, நீங்கள் கட்ட தேவையில்ல, நான் சொல்கிறத கேளுங்க, இது மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு அந்த பணத்தை ஏமாத்துறாங்க.
சரிங்க. சரி. ம். ஓ ஓ ம்.
இந்த மாதிரி அந்த கும்பல் எல்லா விதத்துலையுமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யார் அந்த மாதிரி, எந்த மாதிரியான கும்பல் உங்களை மிரட்டுறாங்க?
நான் ஓப்பனாக சொல்ல போனால் திருமாவளவன் கும்பல் தாங்க.
என்ன சொல்றாங்க உங்ககிட்ட?
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் ஒருத்தர் தறி ஓட்டிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து எஸ்சியாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ பணம் வாங்கியிருக்கிறீங்க, 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்களா, நீங்கள் அதுக்கு கட்ட தேவையில்லை, என்னை வந்து இது மாதிரி திட்டினான்னு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் ஒரு பைசா கூட கட்ட தேவையில்ல, அது இல்லாமல் பணம் உங்களுக்கு வாங்கி தரேன்
சரிங்க. ம் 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 ம்
அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுங்க. இதை வந்து இப்போ வந்து மருத்துவர் அவர் Ramadoss வந்து கையில் எடுத்திருக்கிறாரு.
ம் ம் ம்.
இது வந்து எங்களுக்கு சந்தோஷம் அளிக்குது. இதுக்கு வந்து நான் அவர் சமுதாயமும் கிடையாதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. நன்றிங்க ஐயா, நன்றிங்க. உங்களுடைய கருத்துக்கு நன்றிங்க. பொதுவான மக்களும் தங்களுடைய ஆதரவை கொடுக்கின்ற வகையில் தான் பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வுகளையும் சொல்லி தான் இந்த கருத்துக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஒரு நேர் தொடர்புல இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
ஐயா எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
சார், என் பேர் விஜயகுமார். நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் பேசுகிறோம் சார்.
சரிங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஐயா வந்து சார் வணக்கம். நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் விஜயகுமார் பேசுகிறோம் சார்.
சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இப்போ மாநாட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் வந்து சித்திரை திருவிழா மாநாடு பார்க்க ஐயாவை பார்க்கணும், சென்னையாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி வேன் வச்சுட்டு போயிருந்தோம் எங்கள் சொந்த செலவில்.
சரிங்க.
நாங்கள் வந்து மொதல் வேனு, எங்கள் வேனை மரக்காணத்தில் நிறுத்திட்டாங்க.
சரிங்க.
நாங்கள் கலவரம் செய்யணும்னு போயிருந்தோம். நாங்கள் இறங்கி கலவரம் பண்ணியிருக்கலாம். ஆனால் மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு எங்கள் வேனில் பெட்ரோல் குண்டு சிலிண்டரு எல்லாம் ரெடியாக வச்சுக்கிட்டு எடுத்து வந்து எங்கள் வண்டியில் போடுறாங்க.
ம் ம் ம்
எங்கள் வண்டியில் போட்டு வெடிக்க வைக்கிறாங்க. நாங்கள் இறங்கி, ஏன் சார் நீங்கள் மஞ்சள் சட்டை போட்டுக்கிட்டு எங்களையே அடிக்கிறீங்க கேட்குறோம். டேய், நாங்களாம் அவங்க இனத்தின் பேரை சொல்லி நாங்களாம் வந்து அவங்க இனத்தின் பேரை சொல்லி நாங்கள் வந்து தருமபுரியில் எங்களை தாக்குனீங்க, அதனால் உங்களை நாங்கள் தாக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு வந்திருக்குது, அதனால திரும்பி போயிடுங்கன்னு சொல்லி எங்கள் இனத்தின் பேரை சொல்லி நீங்களாம் திரும்பி போயிடுங்க, ஐயா மருத்துவர் ஐயாவின் பேரை அசிங்கமான ஒரு வார்த்தை சொல்லி இதுமாரி நீங்களாம் திரும்பி போயிடணும் எங்க
ம் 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 அப்படின்னு சொல்லி மிரட்டி உங்களை திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி ஐயா. அடுத்து ஒருத்தவங்க தொடர்புல இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம் ஐயா. இது தொடர்பான கருத்துக்களை வழக்கறிஞர் பாலு அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை சொல்ல போறாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஐயா, குரு சட்டமன்ற உறுப்பினர் குரு அவர்களுடைய கைது பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரைட். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களை காலை 11 மணிக்கு கைது செய்து ஏறக்குறைய 10 மணி நேரம் ஒரு திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்து இறுதியாக அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு திருச்சி சிறைக்கு கொண்டு செல்லப்படுவதாக சொல்லுகிறார்கள்.
இன்னும் அது முடிவாகல, இன்னும் முடிவாகலைங்களா?
காலை கைது செய்த
திருச்சி கொண்டு போறதா முடிவு பண்ணிட்டாங்களா?
திருச்சி அழைத்து செல்வதாக இப்போது காவல்துறையினரால் சொல்லப்படுகிறது.
காலையில் கைது பண்ணியவர்களை இப்ப மணி 11:10 வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல.
10 மணி எந்த முடிவும் எடுக்காம 10 மணி நேரமாக அவரை வந்து ஒரே இடத்தில் உட்கார வைத்து அவர் அமர்வதற்கு கூட, அவர் வந்து உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாத வகையில் அந்த திருமண மண்டபத்தில் உட்கார வைத்து அவரை இவ்வளவு நேரம் அங்கே அலைகழித்து இப்பொழுது அவரை வந்து திருச்சி கொண்டு போவதாக சொல்கிறார்.
ம் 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 ம்
பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் இருக்கிறது, கடலூர் இருக்கிறது, ஆனால் திருச்சிக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று தெரியும்.
ம் ம் ம்
ஏதோ மிகப்பெரிய ஒரு மர்மத்தை போன்றும், ஏதோ மிகப்பெரிய ஒரு தேச விரோத செயல்களில் ஈடுபட்டவர்களை, மிகப்பெரிய ஒரு தீவிரவாதிகளை கைது செய்வதை போன்ற ஒரு தோற்றத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய Pattali Makkal Katchi தொண்டர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள்.
ம் ம் ம். இல்ல, அரசு அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அதே போன்று இது என்ன என்று தெரியவில்லை. வன்னியர் சங்கத்தினர் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தினார்கள்.
ம்
வன்னியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி உருவாகி இருக்கிறது.
ம் ம்
இதை தடுக்க வேண்டும், இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வளர்ச்சியை இதை தடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு செய்கிறது, நினைக்கிறது என்றுதான் என தோன்றுகிறது.
ம் ம் ம்
அதே போன்று வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் திரு குரு அவர்கள் இன்றைக்கு சட்டமன்ற விடுதியில் இருந்த பொழுது கைது செய்யப்பட்டார்.
ம் ம் ம்
கைது செய்யப்பட்ட போது மகாபலிபுரம் மாநாட்டில் நடந்த அந்த பேசியதற்காக கைது செய்வதாக குற்ற எண் 177/2013 என்று சொல்லி மகாபலிபுரம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு என்று முதலில் தெரிவித்து அவரை கைது செய்து திருக்கழுக்குன்றம் அழைத்து செல்வதாக சொன்னார்கள்.
ம் ம்
திடீரென்று திருக்கழுக்குன்றம் செல்லுகின்ற வழியில் திடீரென்று வாகனத்தை திருப்பி மீண்டும் சைதாப்பேட்டை பக்கம் கொண்டு வருகிறார்கள். பிறகு கிண்டி அழைத்து செல்கிறார்கள். மீண்டும் சைதாப்பேட்டை கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்து சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய நடுவர் நீதிமன்றத்தில் அவருடைய இல்லத்தில் அவரை ஆஜர் செய்கிறார்கள். ஆஜர் செய்கின்ற வரை இவர் எந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார், இவர் மீதான குற்றம் என்ன, இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்ன என்பது குறித்து காவல்துறை எந்த விதமான அவரிடம் தெரிவிக்கவில்லை.
ம்
அதைவிட மோசமானது, கைது செய்யப்பட்டு நீதிபதியில் நிறுத்தப்படுகின்ற பொழுதுதான் இவர் 2012 நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் பேசியதாகவும், அந்த கூட்டத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், அதற்கு 10/4/2013 அன்று ஒரு குற்றப்பத்திரிகை, தலைமறைவு குற்றவாளி என்று ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு, அப்ஸ்டாண்டிங் அக்யூஸ் என்று சொல்வார்கள், ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு பிடியாணை பெறப்பட்டிருக்கிறது.
சரி
நான் பெற்றுள் வாரண்ட், பிணையில் வர முடியாத பிடியாணை பெறப்பட்டு அதில் இவரை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். அந்த கைது நடவடிக்கையை நடுவர் அவர்கள் எடுப்பதற்கு முன்பாக எங்களுடைய ஆட்சேபனையை தெரிவித்தோம். திரு குரு அவர்கள் யார்? அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், வன்னியர் சங்கத்தினுடைய ஒரு மாநில தலைவராக இருக்கிறார். கடந்த 2 மாத காலமாக தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் சென்று மகாபலிபுரம் மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்காக அதில் பலர் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு ஊராக பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறார். அதைவிட மேலாக சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் சென்னையில் கலந்து கொள்கிறார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கி வருகிறார். அதையும் மீறி 25/4/2013 மகாபலிபுரத்தில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுகிறார். இதையும் தாண்டி நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் தமிழகத்தினுடைய முதல்வர் முன்பாகவே அவர் நின்று தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து சட்டமன்றத்தில் அதை பதிவு செய்து விவாதத்தில் கலந்து கொண்டு இன்றைக்கு சட்டமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இவர் ஒரு தலைமறைவான குற்றவாளி என்று சொல்வதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த நாடு சட்டத்திற்கு உட்பட்டுதான் செயல்படுகிறதா? காவல்துறையினர் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டுதான், விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் அவர்கள் இந்த கைது நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்களா என்பதற்கு இவர்கள் எதிர்காலத்தில் நீதிமன்றத்தில் பதில் சொல்லியாக வேண்டும், மக்கள் மன்றத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். ஒரு மக்கள் பிரதிநிதி பல்வேறு கூட்டங்களில் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர், அவரை தலைமறைவான குற்றவாளி என்று ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதில் மிகப்பெரிய ஒரு அரசியல் தலையீடு இந்த நீதித்துறை நடவடிக்கையில் இருக்கிறது. காவல்துறையினர் இந்த தமிழக அரசினுடைய ஆலோசனையின்படி ஒரு பிடியாணையை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு இந்த அரசு சொல்லுகிறவாறு நீங்கள் நடக்க விரும்புகிறவாறு.
ஐயா சொல்லுங்க, சொல்லுங்க, தொடர்புல இருக்கிறேன், சொல்லுங்க. பாலு ஐயா கேக்குதுங்களா?
தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் என்கிற முறையில் சட்ட ரீதியாக கைது செய்யப்படுவதும் அந்த கைது செய்யப்பட்ட பிறகு என்ன மாதிரியான விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது தொடர்பான அனைத்து விதிமுறைகளையும் பாலு அவர்கள் கூறினாலும் கூட அதற்கான விதிமுறைகளை கடைபிடிக்க காவல்துறை மறந்திருக்கிறார்கள், மறுத்திருக்கிறார்கள். அதையும் மீறி காலையில் கைது செய்யப்பட்ட மருத்துவர் அவர்களை ஒரே மண்டபத்தில் ஒரே இடத்தில் கிட்டத்தட்ட 11-12 மணி நேரம் வரைக்கும் உட்கார வைத்துவிட்டு எங்கு என்று சொல்லாமல் இப்பொழுது திருச்சிக்கு அழைத்துச் செல்லப்படுவதாக சொல்கிறார்கள். அத்தோடு சட்டமன்ற உறுப்பினர் குரு அவர்களை கைது செய்யும் பொழுது எந்தவித காரணங்களையும் சொல்லாமல் அழைத்து சென்றுவிட்டு அலைகழித்து இறுதியாக நீதியரசர் முன்னால் அமர்த்துவதற்கு முன்னர் அவரை குற்றவாளி தேடும் குற்றவாளியாக ஒரு பழைய காரணத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்ற பல குற்றச்சாட்டுகளையும் வழக்கறிஞர் பாலு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான கொந்தளிப்பை மக்களும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து ஒரு நேயர் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
கார்த்திக் என் பேரு. மதுரை மாவட்டத்துல இருந்து பேசுறேன். தேசிய பார்வையாளர் மாநில இளைஞரணி செயலாளர் பேசுறேன்.
சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
எங்க தன்மான தலைவர் தேவர் அண்ணன் காக்க வந்த பிடி அரசகுமார் அவர்களும் எங்க தலைவருக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் மாநில பொதுச் செயலாளர் SR தேவர் அவர்களும் எங்கள் கையை கட்டி போட்டு விட்டார்கள்.
ம். சரிங்க ஐயா, சொல்லுங்க.
வன்முறை நடக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதுக்காக காத்திருக்கிறோம்.
ம் ம். ஐயா, இந்த கைது நடவடிக்கையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றிங்க ஐயா, நன்றிங்க. உங்களுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பேசலாம். வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இப்ப மறுபடியும் தொடர்புல வந்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறைக்கு அழைத்து செல்வதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
ம்
அவர் புழல் சிறைக்கு அழைத்து செல்லப்படுகிறார்.
ம். சட்டமன்ற உறுப்பினர் குரு அவர்களையா?
அவரோடு ஆமாங்க, Vanniyar Sangam த்தினுடைய தலைவர் திரு குரு அவர்களை அவரோடு சேர்ந்து 4 பேர்களை காவல்துறையினர் கைது செய்தார்கள்.
குரு அவர்களே. ம் ம்
கைது செய்து வாகனத்தில் அழைத்து வந்தவர்கள் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிற பொழுது 3 பேரை இறக்கி விட்டுவிட்டு இவர் ஒருவரை மட்டும் கைது செய்து அழைத்து செல்கிறார்கள்.
ம் ம். தனியாக.
மிகப்பெரிய ஒரு குழப்பம்.
ம்
நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்கிறோம் என்று கூட இந்த காவல்துறையினர் தெரிந்து கொள்ளாமல் ஏதோ வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த உத்தரவின் அடிப்படையில் நினைத்த போதெல்லாம் தங்களுடைய திட்டங்களை மாற்றி இவர்கள் செய்வதென்பது ஒரு சட்டத்துக்கு உகந்த செயலாக யாராலும் கருத முடியாது.
ம் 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 ம். ஐயா, அப்ப காவல்துறையோட இந்த நடவடிக்கையை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு அணு அணுவாக ஒவ்வொரு நிமிடங்களையும் நகர்த்தக்கூடியது யாரோ ஒருத்தர் இயக்குவது போன்ற ஒரு தோற்றத்தை தருகிறதே.
நிச்சயமாக அது நீங்கள் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை.
ம் ம்
எங்கிருந்தோ தகவல் வருகிறது, அந்த தகவலின் அடிப்படையில் இவர்கள் செயல்படுகிறார்கள்.
ம்
நான் கேட்பதெல்லாம், இந்த நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா?
ம் ம்
ஒருவர் இது போன்ற ஒரு தலைமறைவாக இருக்கிறார் என்று சொல்லி ஒரு பிடியாணையை பெற முடியும் என்று சொன்னால் இந்த நாட்டில் எவரும் ஒரு அமைதியாக சுதந்திரமாக வாழ முடியாது என்ற ஒரு நிலைமை இப்பொழுது உருவாகிறது.
ம் ம் ம்
ஏனென்று சொன்னால் ஒரு மக்கள் பிரதிநிதி, மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர், இவரையே இப்படி தலைமறைவான குற்றவாளி என்று ஒரு பிடியாணை இருக்கிறார்கள் சொன்னால், அதையும் ஒரு நீதிமன்றம் நம்பி அவர்களுக்கு பிடியாணை உத்தரவு வழங்குகிறது என்று சொன்னால் எங்கே சட்டம் இருக்கிறது என்ற கேள்வி இப்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கிறது.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றிங்க ஐயா. பாலு அவர்கள், வழக்கறிஞர் பாலு அவர்கள் குறிப்பிட்டதை போல நீதிக்காக போராடக்கூடியவரை கைது செய்யப்பட்டதும், அதன் உடன் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் குரு அவர்களை கைது செய்யப்பட்டிருப்பதும், அதை தொடர்ந்து நடைபெறக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்கும் பொழுது யாருக்கு போராட்ட குணம் வரும் என்ற கேள்விக்குரிய தோன்றும் அளவிற்கு உள்ளது அரசின் இந்த நடவடிக்கை, அரசின் இந்த அடக்குமுறை அப்படி உள்ளதாக சொல்கிறார்கள். தொடர்ந்து மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு நேயர் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம்.
ஹலோ, போரூர்ல இருந்து ரங்கராஜன் பேசுறேன் சார்.
சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு வந்து ஐயாவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவரை வந்து எல்லாரும் ஜாதி தலைவர் அப்படின்னு சொல்றாங்க, ஜாதி வெறி தூண்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் வந்து முதல் முதல்ல Pattali Makkal Katchi சென்ட்ரல் லெவல்ல பவர் போகும்போது ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவரை தான் வந்து மந்திரியாக்குனாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்ததும் ஒரு தாழ்த்தப்பட்டவர். அது மட்டும் இல்ல, மீனவ சமுதாயத்திலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்பினாரு. இப்படி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்தவர்களை வந்து அனுப்பி இருக்கிற ஒருவரை போயிட்டு நம்ம ஜாதி வெறியர்கள் அப்படின்னு மத்தவங்க சொல்றது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு சார். அது இன்னைக்கு வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணது வந்து ஒரு இந்த சமுதாயம், இது தமிழ்நாடு தானா இல்ல நம்ம தான் எதுக்கு இருக்கோம், ஒரு நல்ல கருத்து சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, என் வீட்டு பொண்ணை ஒரு வெளியில இருந்து ஒருத்தவன் வந்து 13 14 வயசு 15 வயசு பொண்ணை கூட்டிட்டு போறவனை தடுக்கணும். அதற்கு யார் தடுக்கணும்? காவல்துறை தடுக்கணும், இந்த நாட்டை ஆள்ற முதலமைச்சர் தடுக்கணும். அது தடுங்க. அப்படி தடுக்க முடியலன்னா அது தடுங்கன்னு சொல்றாரு. அது தடுக்க முடியலன்னா நீங்க உங்களுடைய கடமையை நீங்க சரியா செய்ய மாட்டீங்கன்னு சொல்றாரு. அதுக்கு இவங்க போய் அவரை அரெஸ்ட் பண்றது வந்து இது தமிழ்நாடு தானா? இது வந்து இந்தியாவில தான் நாங்க இருக்கோமா? இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு சார். இது வந்து ரொம்ப மனசு வேதனை அடையுது. இப்ப என் வீட்டு பொண்ணுங்க, என் வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களை நான் தான் காப்பாற்றணும், இல்லைன்னா காவல்துறை காப்பாற்றணும். அவங்க கூட்டு போனாங்கன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்?
நன்றிங்க, உங்களுடைய கருத்துக்கும் கொந்தளிப்புக்கும் நன்றிங்க. தொடர்ந்து பேசலாம். அடுத்து ஒரு நேர் தொடர்புல இருக்கிறாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். மக்கள் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
மேற்கு மாவட்ட செயலாளர் பேசி பழனிசாமி பேசுறேங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
ஐயா வந்து இந்த மாநாட்டினுடைய ஆண்டாண்டு இந்த வன்னியர் சமுதாயத்தினுடைய திருவிழா போல நடக்கலாம். இந்த திருவிழாவுக்கு ஐயா இந்த மரக்கோணத்துல வந்து நடந்த தகராறுக்கு முற்றிலும் திருமாவளவனுடைய அமைப்பு தான் காரணம் ஐயா.
சரிங்க.
அதே போல ஐயாவுடைய அரசு, இந்த அரச ஐயா வந்து